இவங்க இவ்வளோ நாள் சம்பாதிச்ச பேரெல்லாம் அந்த பொண்ணுக்கு எடுத்துச்சுன்றாங்களே, அதுதான் மருமக சொல்கிறாங்களே, என்ன தைரியம் இருக்கும்.
அந்த மருமக சொல்கிறாங்க. ம்
ஆடையை அவுத்து நிர்வாணமாக நடுத்தரில் ஓட விடுவேன். ஊடகங்கள்லாம் வந்து கேட்டாங்கன்னா எம்எல்ஏ மருமகனா பொத்திக்கிட்டு போயிடுவாங்க. அங்குசம்னு ஒரு இதில் யூடியூப்பில் இந்த பொண்ணு பேசுகிறத கேட்குறோம், பதச்சி போயிடுறோம். அதை உடனே டவுன்லோடு பண்ணுறோம். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா அந்த அவங்கள மிரட்டி அந்த வீடியோவை அங்கே இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு சம்மந்திங்க சம்மந்திங்க அடிச்சுக்கிட்டால அதை வந்து சம்மந்தி முகத்தில் குத்திய மருமகன் அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு வசனம் எல்லாம் போட்டு நல்லா ஒரு இது பண்ணி ஒரு சண்டை அப்படின்லாம் போட்டு சினிமா வசனம் சேர்த்து சினிமாவுடைய காமெடியை சேர்த்து பேக்கேஜ் பண்ணுறீங்கல்ல, இதுக்கு எத்தனை பேர் பண்ணாங்க சொல்லுங்கள்.
பாயாசத்துக்காக சண்டை,
இந்த அம்மா வீடியோ ஆடியோ வெளியிடுவாங்களாம், அவங்க வீட்டுக்காரர் வந்து வீடியோ வெளியிடுவாராம், அந்த வீடியோவில் அந்த பொண்ணு டான்ஸ் ஆடுமா, கேக் வெட்டுமா, ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போவாங்களாம். ஹோட்டலுக்கு நீ போகிற, வேலைக்காரன்னா அந்த பொண்ணை கூப்பிட்டு போகிற. குடும்பத்தில் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருந்தால தான் அடிச்சா போட்டு கையை தீ தீ வச்சு இது பண்ணி குலவியை கொடுத்து இடித்து படுக்க வச்சு மூஞ்சியில் எட்டி உதைக்கிறது, ட்ரெஸ்ஸை ஊற்றி நிற்க வைக்கிறது, வாயில் மிளகாத்தூள் கரைச்சி அப்படியே ஊற்றிடுறது.
இதெல்லாம் ஒரு சைக்கோத்தனம்னு நினைக்கிறீங்களா?
வேற என்னது? கருத்து போனது ஒரு பக்கம், கொப்பளம் இருக்குன்னா அப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்றதுக்கு முன்னாடியும் நீ ஏதோ தீக்காயம் பண்ணி வச்சுருக்க.
டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
அடிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சோடனே மேலே மேலே கொடுமைகள் தொடருது. ஃபோன் வச்சுருக்குது அம்மா கிட்ட, அம்மாவும் சென்னையில் இருக்காங்க. பேசணுன்னா விஷயம் சொல்லிச்சுன்னா பேசும்போது கூடயே இருக்குது. எங்கே சொல்லிட போதுன்ட்டு ஃபோனை பிடிங்கி தரையில் அடித்து உடச்சி அந்த அம்மா பிடிங்கி வச்சுக்குது. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடை நீ சாப்பிட்றதா அப்படின்னு ஜாதி சொல்லி திட்டிட்டு ரேஷன் அரிசியை வாங்கி கொடுத்து அதை சமைச்சு அதை ரெண்டு நாளைக்கு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் கொடுமை நடந்திருக்குது. வழக்கு செலவு பண்ணணும், மன நிம்மதி போயிடும். ஒவ்வொரு தடவை ஹியரிங் வரும்போதும் போய் நிற்கணும், அவங்கள்ட்ட போய் கெஞ்சினோம். யாரெல்லாம் நீ அடித்து மிதித்து இது பண்ணியோ அவங்கள்ட்ட வழக்கு வாபஸ் வாங்கின்னு கெஞ்சினோம். இந்த இப்போ தேசிய மகளிர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குது. அடுத்து தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்புவோம். இங்கே இருக்கிற மகளிர் ஆணையம் தூங்கிக்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? பல்லாவரம் திமுக எம்எல்ஏவான கருணாநிதி அவர்களுடைய மகன் மற்றும் மருமகள் அவருடைய வீட்டில் வந்து வேலை செய்த ஒரு பணிப்பெண் வந்து ஒரு கொடும் சித்திரவதைக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த பொண்ணு சொன்ன வார்த்தைகள்லாம் வந்து நம்ம பேசுறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு மன கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு கொடுமையை அனுபவிச்சிருக்காங்க அந்த பெண். ஸோ வெளியே வந்து பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறமேலே வந்து இப்போ அந்த மருமகளும் சரி, கருணாநிதி அவருடைய மகன் ஆண்டோ மதிவாணனும் சரி, அவங்க பல ஆடியோக்களை வந்து வெளியிட்டுட்டு வராங்க. நாங்கள் வந்து இப்போ பிறந்தநாள் வந்து அந்த பொண்ணுக்காக செலிப்ரேட் பண்ணோம், நிறைய விஷயங்கள் இது பண்ணோம், அந்த பொண்ணு பொய் பேசுதுங்க, நான் எங்கள் அப்பா இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச சொத்துலாம் அந்த சம்பாரித்த பேர் பூரா எல்லாம் கெடுத்துருச்சுங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது? ஸோ இந்த பெண்ணுக்கு வந்து இவங்க தரப்புல இருந்து ஏதாவது அழுத்தம் எதுவும் கொடுக்கப்பட்டிருக்கு?
இவங்க இவ்வளோ நாள் சம்பாதிச்ச பேரெல்லாம் அந்த பொண்ணுக்கு எடுத்துச்சுன்றாங்களே, அதுதான் மருமக சொல்கிறாங்களே, என்ன தைரியம் இருக்கும்?
அந்த மருமக சொல்கிறாங்க. ம்
இவ்வளோ எட்டு மாதமாக அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திட்டு அதை வெளியே விடாமல் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அது கொண்டு போய் உங்களாலேயே அந்த வீட்டுக்குள்ளே வச்சிக்க முடியாமல் என்னென்னமோ பேரம் பேசி கொண்டு போய் விட்டு லாஸ்ட்டில் மாட்டிக்கிட்டீங்க. அந்த பொண்ணு வந்து தனக்கு ஏற்பட்ட கொடுமையை போலீஸில் சொல்லி சட்டப்படி நடவடிக்கை கோர்றாங்க. இந்த விஷயம் வெளியில் வருது, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இதில் வந்து இவ்வளோ வேலைக்கும் காரணமானது அந்த பொம்பளை மெர்லின். இந்த பொண்ணு வந்து பேரை கெடுத்துச்சான். அப்போ நீ என்ன அந்த மாதிரி சொ பேசுவாங்க. ரேகா அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்மா, மாமா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நீங்களே அதை உணர்ந்துருக்கணும். நீ என்ன சொல்கிற? உன்னை வந்து ஆடையை அவுத்து நிர்வாணமாக நடுத்தரில் ஓட விடுவேன். ஊடகங்கள்லாம் வந்து கேட்டாங்கன்னா எம்எல்ஏ மருமகனா பொத்திக்கிட்டு போயிடுவாங்க. பொத்திக்கிட்டு போகிறது ஊடகமும் இருக்குது. பொத்திக்கிட்டு மட்டும் இல்லை, எனக்கு கவர் கொடுமான்னு வாங்கிட்டு போகிற ஊடகமும் இருக்குது. கவரும் வாங்கினாங்க. ஆனால் இந்த காலம் வந்து அந்த காலம் இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் எனக்கு என்னென்னு மறைச்சிக்கிட்டு கவர் வாங்கிக்கிட்டு எனக்கு என்னென்னு போகிறதுக்கு சமூக ஊடகங்கள் வந்துடுச்சு. சமூக ஊடகங்கள் காலம், சமூக வலைதளம் இருக்குது, ட்விட்டரு, Facebook, இன்ஸ்டான்னு. நீ என்ன நீ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போடலன்னா எவனுக்கும் தெரியாதா? நீ துட்டு வாங்கிட்டு மறைச்சிட்டு போட்டேன்னா எவனுக்கும் தெரியாது. நீ இதை விட்டுட்டு வேறு ஒப்பு செப்பு இல்லாத மேட்டரை எடுத்து போட்டால் யாருக்கும் தெரியாதா? நீ மூடி மறைச்சிட்டா உலகமே கண்ண முடியுமா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை நான் கேட்குறேன், இந்த விஷயத்தில் தான் நடந்தது, எல்லா விஷயத்துலையும் அதான் நடக்குது.
ஆனால் எல்லாருமே பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்களே சார்.
ஆனால் எப்போ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த விவகாரம் வெடிக்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு ஆரம்பத்தில் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய ரிப்போர்ட்ரு, ஏன்னா அங்கே சொன்னால் ஏறாது, என்கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி திருவான்மியூரில் கருணாநிதி கருணாநிதியோட மருமகள் ஏதோ பணிப்பெண் பிரச்சனை இருக்குது ஸ்டேஷன்லன்னு. நான் அன்னையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஸ்டேஷன்லேயும் மற்ற இதுலேயும் ஒன்றும் இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்றாங்க. ஒரு ரெண்டு நாள் பொறுத்து அங்குசம்னு ஒரு இதில் யூடியூப்பில் இந்த பொண்ணு பேசுகிறத கேட்குறோம், பதச்சி போயிடுறோம். அதை உடனே டவுன்லோடு பண்ணுறோம். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா அந்த அவங்கள மிரட்டி அந்த வீடியோவை அங்கே இல்லாமல் பண்ணிட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் அது வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீம்லாம் யாரும் வாயே திறக்கல. இந்த சம்பவம் நடந்தது கிட்டத்தட்ட பதினஞ்சாந்தேதி புகார் ஆகுது, பதினாறாந்தேதி சென்னைக்கு அந்த புகார் வருது. பதினேழு அப்படி இப்படி பேரம் பேசி என்னென்னமோ பண்ணி முடியலைன்னா பதினெட்டு புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. இல்லை பதிவு பண்ணாமல் இருக்கலாம். பிரச்சனை பெருசான அப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதி கூட அந்த புகாரை முன்தேதிட்டு பதிவு பண்ணலாம், சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஸ்டேஷனுக்கு போகுது, அங்கே வச்சு பஞ்சாயத்து பண்ணுறாங்க. திருவான்மியூர் ஆளுமனில், லாஸ்ட்டில் இது நீலாங்கரை ஆளுமனில் போடுறாங்க. அப்போது இந்த விஷயம் வந்து வெளியில் வர்றதுக்கு வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க ஒரு பார்ட்டு.
இது வந்து ஓரளவுக்கு அந்த அங்குசம் இதெல்லாம் வெளியில் வந்தோன்னா அன்றைக்கே நாங்கள்லாம் பேசுகிறோம். இதில் என்னென்ன அயோக்கியத்தனம் நடந்திருக்குன்றதை விரிவாக பேசுகிறோம். அந்த வீடியோவை யார் ஏன் தூக்க சொன்னீங்கன்றதை பேசுகிறோம். கருணாநிதி அவங்க ம இதெல்லாம் போய் அங்கே போய் என்னென்ன அங்கே சமாதான வேலைகளில் ஈடுபட்டாங்க, போலீஸ் அதிகாரிகள் யார் யார் இதில் பின்னணியில் சமாதான வேலைகள் செய்கிறாங்களாம் பேசணும். இது எல்லாம் நடந்தோடனே வேறு வழி இல்லாமல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு ஒத்துக்கிட்ட செய்தியை தான் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் போட்டது. ஞாபகம் இருக்கா? இன்னும் சொல்கிறேன்,
இல்லை, எவிடன்ஸ் சார் வந்து அந்த தாயும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையும் வச்சு
அதை எத்தனை எத்தனை ஊடகம் அதை வந்து ஒளிபரப்புச்சு, அது எத்தனை ஊடகம் ஒளிபரப்புச்சு,
ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாரு. இல்லை, மெயின் ஸ்ட்ரீமில் நிறையா மீடியாங்களை போட்டிருக்காங்க சார்.
அதெல்லாம் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்து பெருசாகி வெடிச்சு கிளம்புன பிறகு நீங்கள் போடுறீங்க, ஐயோ இவர் போட்டார் நான் போடுறது, அப்புறம் நானும் நீங்களும் போட்டிங்கன்னு இன்னொருத்தர் போடுறது, இது கிடையாதுங்க செய்தியாளர் வேலை. இந்த விஷயம் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே அதை வெளியே கொண்டு வர்றதுக்கான போராட்டத்தையும் நடத்தணும். அதுதான் ஊடகத்துடைய பணி. நீங்கள் கேட்டிங்களே அதுதான். ஆனால் இது வெளியே வர்றதுக்கு முன்னாடியே துட்டை கொடுத்தா வாங்கிக்கின்னு கம்முன்னு போயிடுறது. இன்னொன்று எவனா போடுறேன்னா அவனை ஏ ஏன்டா போடுறேன்றது, இன்னொன்று எவனா போடுறேன்னா அவரை போய் பாரு அப்படின்னு இவங்கள ஆளை காட்டி விட்றது. இந்த வேலை தான் நடக்குது. இது எல்லாம் வெடித்து கிளம்பி வேறு வழி இல்லைன்னா பிறகு எல்லாரும் போட்டாங்க, நம்ம போடாமல் இருந்தால் நாளைக்கு எவனா வச்சு நம்மளை வெளுப்பான். அதனால் தகவலாக போடுங்க. இதுதான் இது இது ஒரு பார்ட்டு. இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயங்களை நீ சும்மா ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு சம்மந்திங்க சம்மந்திங்க அடிச்சுக்கிட்டால அதை வந்து சம்மந்தி முகத்தில் குத்திய மருமகன் அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு வசனம் எல்லாம் போட்டு நல்லா ஒரு இது பண்ணி ஒரு சண்டை அப்படின்லாம் போட்டு சினிமா வசனம் சேர்த்து சினிமாவுடைய காமெடியை சேர்த்து பேக்கேஜ் பண்ணுறீங்கல்ல, இதுக்கு எத்தனை பேர் பண்ணாங்க சொல்லுங்கள்?
பாயாசத்துக்காக சண்டை
இந்த விவகாரத்தில் இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஒரு எம்எல்ஏ சம்மந்தப்பட்டது, மருமக சம்மந்தப்பட்டது, சட்டம் ஒழுங்கில் வந்து தலையிடுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு தலித்து, அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுன்றதுக்கு போராடுறாங்க. போலீஸ் அதிகாரிகள் இவங்களுக்கு துணையாக இந்த விஷயத்தை மூணு நாலு நாள் கடத்துகிறாங்க. இதை வந்து எத்தனை தடவை எத்தனை பேர் பேக்கேஜ் பண்ணி போட்டாங்க? இல்லையே. ஆனால் என்ன நடக்குது? அந்த மருமகளுடைய ஆடியோவை ஒரு முக்கிய சேனலுடைய ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு கொடுத்து அவர் எடுத்து அதை போடுறாங்க.
எல்லா சேனல்லையும் போட்டிருந்தாங்க.
அதான் ஒருத்தர் போட்டால் அப்புறம் எல்லாரும் போடுவாங்கல்ல. இங்கே தான் ஆட்டு மந்த கூட்டம் தானே. அது பள்ளத்தில் இறங்கினா பள்ளத்தில் நம்மளும் இறங்கணும்டா, அவன் இறங்கிட்டான்டா நீ இறங்கு, ஏய் அவங்க ரெண்டு பேரும் பள்ளத்தில் இறங்கிட்டாங்கடா நம்மளும் பள்ளத்தில். செம்மறி ஆடு புத்தி புத்தி தெரியும்ல, முன்னாடி ஆடு எப்படி போதோ அப்படி தான் பின்னாடி ஆடு போகும். நீங்கள் மெயின் சேனலில் வேலை செஞ்சுருக்கீங்களா?
இல்லை, நம்ம வெப்சைட்டு தான்.
வெப்சைட்டு தான் மெயின் சேனலில் வேலை செஞ்சுருந்தா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சேனல்லையும் ஒரு அஞ்சு ஆறு எல்இடி ஸ்க்ரீன் இருக்கும், எல்லா சேனலும் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஒருத்தன் போட்டான்னா அவன் பார்ப்பான், ஏய் போட்டான்டா, ஏய் ஏய் அவ்வளோதான். உடனே அவரும் டக்கு டக்குன்னு வச்சு அவரும் போடுவார். இன்னொரு சேனலில் பார்க்க முடியாது, அவனும் போட்டான் இவனும் போட்டான், அடே எர்ரா. அது இன்னொன்று இன்னொன்று ஏ இவனும் போட்டான்பா நம்மளும் போடணும், என்ன ஏதுன்னா விசாரிக்க மாட்டாங்க. இன்னொன்று சிண்டிகேட்டு. நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா சென்னையாவது ஓரளவு பரவாயில்லன்னு, சென்னையை தாண்டிட்டா ஃபுல்லாக சிண்டிகேட் தான். எல்லாம் சேர்ந்து இதை மறைக்கிறதுக்கு என்ன சொல்கிறீங்க, இவ்வளோ இதாகும் அதாகும், அந்த மேட்டரே வெளியே வராது. அப்போ இது எப்படி வெளியே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக ஊடகங்கள் ட்விட்டரு யாருக்காவது கொடுத்து ட்விட்டரில் அப்படியே ஷேர் ஆகும். அப்புறம் எல்லோரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. டிஎம்கேனா A D M K I T wing, B J P I T wing, ஏடிஎம்கேனா DMK இது, இப்படி ஏதாவது ஒரு வகையில் இதாகும். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதிரி இப்போ எங்களை மாதிரி ஆட்களை ஓப்பனாக எடுத்து அடித்து நவுத்தி பேச ஆரம்பிச்சிருவோம். எங்களுக்கு யாரும் தேவையில்லை, கோடியில் கொடுத்தாலும் மணல் மேட்டரும் பேச தான் செய்வோம், எது இது பண்ணாலும் பேச தான் செய்வோம். ஏன்னா மக்கள் பிரச்சனை இருக்குது, நாங்கள் பேசுறது அவதூறு கிடையாது, தேவையில்லாத விஷயம் கிடையாது, ஆபாசம் கிடையாது, சட்டத்துக்கு விரோதமானது கிடையாது. சட்டத்தில் என்ன இருக்குதோ என்ன இருக்குதோ அதை பண்ணிட்டு போ. நீ உன் ஆட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன நான் கேட்டேன், அதே தான் இப்போ உன் இதில் நடக்குதுன்னா அதை நீ பண்ணிட்டு போ. அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சா, அதை தான் நாங்கள் கேட்குறோம். அப்போ இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டு இன்றைக்கி அந்த ஆடியோ வருது இல்லை, போலீஸில் ஒருத்தரை இந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா இவன் எந்நேரமும் நம்ம கைது செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு போலீஸ் அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம். இல்லை, இன்னைக்கு கூட பெங்களூரு மூணு தனிப்படை போலீஸார் விரைந்து போயிருக்காங்களே பிடிக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். இது வந்து இந்த மாதிரி இருக்கும். அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஷேடோ போடுவாங்க. அவங்க எங்கே மூமெண்ட் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. செல்ஃபோன் ட்ராக்கில் இருக்கும், எல்லா இதுவும் இருக்கும். அவங்க சொந்தக்காரங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எங்கே போகிறாங்கலாம் தெரியும். அரெஸ்ட்டு இந்த மாதிரி இதாவது பிசி இந்த ஆக்ட் வருது, எஸ்சிஎஸ்டி ஆக்ட் வருதுன்னா சிக்கல் தான், பெயில் கிடைக்காது, இவங்களை அரெஸ்ட் பண்ணணுன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அம்மா வீடியோ ஆடியோ வெளியிடுவாங்களாம், அவங்க வீட்டுக்காரர் வந்து வீடியோ வெளியிடுவாராம், அந்த வீடியோவில் அந்த பொண்ணு டான்ஸ் ஆடுமா, கேக் வெட்டுமா, ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போவாங்களாம். ஹோட்டலுக்கு நீ போகிற, வேலைக்காரன்னா அந்த பொண்ணை கூப்பிட்டு போகிற, என்னமோ அந்த பொண்ணு ஹோட்டல் ரூமை பார்க்கணும் சுற்றி பார்க்கணுன்னு கூப்பிட்டு போன மாதிரி என்னமோ ஹோட்டல் ரூம் போடுவான்.
இல்லை, அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு பெண்ணாக தான் கருதுனாங்களாம்.
வேலைக்காரியை கூப்பிட்டு போகிறது என்ன, குடும்பத்தில் ஒரு பொண்ணு வேலைக்காரியை வச்சுருக்கீங்க. அப்போ நீ உங்கள் வீட்டில் ஒரு வேலைக்கு ஒரு பொண்ணு வச்சுக்கிறீங்க, எல்லாம் கிளம்பி டூர் போகிறீங்க, பையை தூக்கிறதுக்கு சமையல் பண்ணுறதுக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு கூப்பிட்டு போகிறீங்கன்னா அதை கூப்பிட்டு தானே போவீங்க. அப்போ வீடியோ எடுக்கும்போது அந்த பொண்ணு நின்றுச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாக அதை வச்சுக்கிறீங்களா? குடும்பத்தில் ஒரு ஆளாக வச்சுக்கிட்டு இருந்தால தான் அடிச்சா போட்டு கையை தீ தீ வச்சு இது பண்ணி குலவியை கொடுத்து இடித்து படுக்க வச்சு மூஞ்சியில் எட்டி உதைக்கிறது, ட்ரெஸ்ஸை ஊற்றி நிற்க வைக்கிறது, வாயில் மிளகாத்தூள் கரைச்சி அப்படியே ஊற்றிடுறது.
இதெல்லாம் ஒரு சைக்கோத்தனம்னு நினைக்கிறீங்களா?
வேறு என்னது?
நீங்கள் நான் செய்வோமா? கோபம் வருது, ஒரு அடி அடிப்பாங்க, பண்ண மாட்டாங்க.
அதாவது மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய யாருமே பண்ண மாட்டாங்க.
முடியை வெட்டுறது, தீ வச்சு எரிக்கிறதுன்னா காயம் அடித்து காயம் ஆகிடுது. அந்த காயத்து மேலே அடிக்கிறது. அந்த காயத்துக்கு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் சிகிச்சை கொடுக்குறதில்ல. அப்போ என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பொண்ணுக்கு ஒரு சின்ன ஒரு அடிபட்டாலே பெருசாக இருக்கும். தினம் தினம் அடி காயம், அந்த காயத்து மேலே திருப்பி அடிக்கிறது, தீயை வச்சு சுட வைக்கிறது. அந்த பொண்ணு கையை காமிக்கும் கையில் கொப்பளம் இருக்குது. எத்தனை நாள் பொறுத்து ஆ கொப்பளம் இருக்குது.
எல்லாம் பழுத்து போயிருக்கு. ஆ அதான் நம்ம ரொம்ப அப்படியே பார்க்கும்போது நமக்கே அதிர்ச்சியாக தான் இருக்கு.
ஆ கருத்து போனது ஒரு பக்கம், கொப்பளம் இருக்குன்னா அப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்றதுக்கு முன்னாடியும் நீ ஏதோ தீக்காயம் பண்ணி வச்சுருக்க.
டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
இதில் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடணும், டான்ஸ் ஆடுது, பாட்டு பாடுது, எல்லாம் ஓகே. ஆரம்பத்தில் நீங்கள் அந்த பொண்ணு வந்த புதுசில் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கலாம், டான்ஸ் ஆடி பாட்டு பாடிருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன சொல்லுது அந்த பொண்ணு, எனக்கு பதினாறாயிரரூவா சம்பளம், காய்கறி வெட்டுற வேலை இதுன்னு தான் கூப்பிட்டு வந்தாங்க. நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், நீட் எழுதலான்னா படிக்கிறது வசதி இல்லை, அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் அதை ப கொஞ்சம் காசு சேர்த்துட்டு படிக்க போகலாம் படிக்க போகலான்னு தான் வருது.
ஒரு வருஷம் கழித்து படிக்கலாம். ம்
பதினாறாயிரரூவா சம்பளம்னா அந்த பொண்ணா நினச்சிருக்கோம், சாப்பாடு போட்டுருவாங்க, சம்பளம் இது, நமக்கு ரெண்டு துணிமணி இருக்குது, அப்படியே இருந்துக்கலாம். அம்மா நீ சம்பாதிக்கிறத நீ வந்து வீட்டு செலவு பண்ணுறதை பார்த்துக்கோ. இந்த பதினாறாயிரரூவாவை நான் ஒரு வருஷம் வேலை செஞ்சேன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வரும்.
ஒரு கோச்சிங் சென்டர் போயிடலாம்.
அந்த ஒரு லட்ச ரூபா வச்சு நான் எங்கேயாவது வேலைக்கு இது காலேஜ் படிப்போம்மா, பிரச்சனை இருக்காது.
ம்
அந்த எண்ணத்தில் தானே வந்திருக்கோம்.
ஆமாம்.
நீ என்ன பண்ண?
இப்போ நீட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா தேவைப்படுது கோச்சிங் சென்டர் போகணும்னா.
ஆ ஆ வந்துட்டு இந்த அம்மா என்ன பண்ணுது, வேலைக்கு வந்தோடனே ரெண்டு நாள் பொறுத்து வே சமையல் செய்யுன்னு சொல்லுது. இந்த காலத்து நான் கேட்குறேன், இந்த காலத்து பெண்களுக்கு சமையல் தெரியுமா? இன்றைக்கி மாடர்ன் வேர்ல்டில் பாதி பேருக்கு சமையல் தெரியாது. ஏன்னா அவங்க அப்படி பழகிருக்க மாட்டாங்க. அந்த காலத்துலனா கொஞ்சம் நீங்கள் ஒரு வயசுக்கு வந்தோன்னே சமையல் பழக, ஒரு வீட்டுக்கு போகிற சமையல் பழக அதுன்னு. இப்போல்லாம் வந்து காலேஜ் போகிறது, படிக்கிறது, மற்ற விஷயங்கள்னு அம்மாவே வந்து செலவு சமையல் பண்ண விட்றதில்ல. அப்படியே இருந்தாலும் இதுங்களும் வந்து இவங்களும் வந்து சமையல் விஷயங்கள்ல ரொம்ப நுணுக்கமாலாம் கிடையாது. சும்மா இது பண்ணுறது இது எல்லாத்துக்கும் மேலே வாழ்க்கை முறையை இன்றைக்கி ஒரு லவ்வர்ஸோ இல்லை இல்லை ஐடி கம்பெனியோ இல்லை ஏதோ ஒரு இது பண்ணாங்கன்னா வெளியில் வாங்கிக்கலாம், ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி இது பண்ண போயிடுது.
ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க.
அது ஆமாம், பெரும்பாலான இளம் பெண்கள் திருமணத்துக்கு பிறகு தான் சமையல் செய்ய கற்றுக்குறாங்க.
இல்லைன்னா ரெண்டு பேருமே கூட ஷேர் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ம் யதார்த்தம் யதார்த்தம்.
அந்த சமையல் யதார்த்தம் சமையல் பண்ணி அதுக்கப்புறம் தான் இது பண்ணுவாங்க. இது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வரைக்கும் பொண்ணு, அதை போய் சோறாக்கு குழம்பு வைனா அது என்ன தெரியும்? ஏன் எனக்கு தெரியாதுக்கா, நான் வந்து வந்தது காய்கறி நறுத்து கொடுக்குறது தான், வேறு ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க நான் செய்கிறேன், ஆனால் எனக்கு சமையல்லாம் பண்ண தெரியாதுன்னா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்க ஆரம்பித்தோன்னா அந்த பொண்ணுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சோடனே மேலே மேலே கொடுமைகள் தொடருது. ஃபோனு வச்சுருக்குது அம்மாக்கிட்ட, அம்மாவும் சென்னையில் இருக்காங்க. பேசணுன்னா விஷயம் சொல்லிச்சுன்னா பேசும்போது கூடயே இருக்கிறது, நீ சொல்லக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் எங்கே சொல்லிட போதுன்ட்டு ஃபோனை பிடிங்கி தரையில் அடித்து உடச்சி அந்த அம்மா பிடுங்கி வச்சுக்குது. அவங்க அம்மா ஃபோன் பண்ணால் ஃபோனு எடுக்கலை. ஏன் நீ ஃபோன் எடுக்கலைன்னா, இல்லைம்மா நான் ஃபோன், அந்த பொண்ணு வந்து கண்டவன்ட்ட பேசினுக்குது. இது எடுத்தவொடனே சொல்லுவாங்க தெரியுமா, ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா முதல்ல ரெண்டு இது பண்ணுவாங்க. ஒன்று, வீட்டில் இருக்கிற பொருளை திருடிட்டான்ருவாங்க. பெரிய இடங்கள்ல, ஆமாம் பெரிய இடங்கள்ல தொண்ணூறு சதவீதம் அந்த குழந்தை வர்றவங்கள பார்த்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு அவங்கள படிக்க வைக்கிறது கூட செய்வாங்க, கல்யாணம் கூட பண்ணி வைப்பாங்க, அவங்க குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
இது மாதிரி ஃபேமிலியெல்லாம். ம்
பல இடங்கள்ல அதை பார்த்துருக்கோம். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இந்த மாதிரி சாடிஸ்ட் எல்லாம் என்ன பண்ணோம்னா, என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணுமோ எல்லா வேலையும் பண்ணுவாங்க. புழிஞ்சி சக்கையாக புழிஞ்சி எடுக்கிற வேலைலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க அவங்க தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவள் வந்து எவனையோ லவ் பண்ணியிருந்தா அவங்க கூட உக்காந்து அவங்க கூட பேசினுக்கிறா அப்படின்னு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது. ரெண்டாவது, ரொம்ப இது பண்ணுறாங்க முறைக்கிறாங்கன்னா, வீட்டில் இருந்த பொருளை திருடிட்டு போயிட்டேன், நகையை காணோம், உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான்னு மிரட்டுறது. இவன் வேலைக்கு வர்றவங்கன்னா பெரிய இதுவா, வேலைக்காரனா திருடிருப்பாங்கன்ற எண்ணமும் போலீஸுக்கு சாதாரணமாக இருக்கும். அதுவும் பணக்காரங்க செல்வாக்கு மிக்கவங்க புகார் கொடுத்தா ஈஸியாக தூக்கி உள்ளே வச்சுருவாங்கல்ல. அப்போ அதுக்கு பயந்துக்கிட்டு அவன் கிட்டத்தட்ட அப்படிலாம் சொல்லியிருக்காங்க, உன்னை தூக்கி உள்ளே வச்சுருவேன், உங்கள் அம்மாவை தூக்கி உள்ளே வச்சுருவேன், உன் தம்பியை தூக்கி உள்ளே வச்சுருவேன்னா மிரட்டிக்குது அந்த அம்மா.
அது இன்னும் ஒரு படி மேலே போய் ரொம்ப மோசமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க.
கெட்ட வார்த்தை, ஜாதியை சொல்லி திட்டுறது, இதெல்லாம் நடந்திருக்கு. ரெண்டாவது, நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடை நீ சாப்பிட்றதா அப்படின்னு ஜாதியை சொல்லி திட்டிட்டு ரேஷன் அரிசியை வாங்கி கொடுத்து அதை சமைச்சு அதை ரெண்டு நாளைக்கு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் கொடுமை நடந்திருக்குது. அடின்னா அடி, அந்த அடி. அதை வந்து நாலு வயசு குழந்தை பார்த்துருக்குது. பார்த்துட்டு அவங்க அப்பா ஆண்டோ கிட்ட சொல்லியிருக்கு, அப்பா அந்த மாதிரி அம்மா அடிக்கிறாங்க அப்படின்னு. அந்த ஆள் உடனே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தா இது எல்லாமே அந்த பொண்ணு அதோடைய புகாரில் சொன்ன விஷயங்கள், நம்ம ஒன்றும் இட்டுக்கட்டல.
ஆமாம் ஆமாம், நான் ப்ரெஸ் மீட்லேயே சொன்னேன் சார் அந்த பொண்ணு.
ஆமாம், இல்லை புகாரில் இன்னும் விளக்கமாக இருக்குது. சிசிடிவி பார்த்தப்போ சிசிடிவியை அழிச்சிருக்கிறாங்க அந்த அம்மா. எப்போல்லாம் அடிக்கிறாங்களோ அப்போல்லாம் சிசிடிவி ஆஃப் பண்ணிடுறது. அப்போ ஒருத்தர் இப்போ கோவம் வந்துச்சுங்க அடித்தேங்க, வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு ஒரு கோவத்தில் அடிக்கிறாங்க, அப்படி கிடையாது. அடிக்கணும்னு நீ முடிவு பண்ணுற, அதுக்கப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜாக சிசிடிவி ஆஃப் பண்ணுற, அதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிக்கிறேன்னா அப்போ நீ எல்லாமே திட்டமிட்டு தான் செய்கிற. அதுக்கப்புறம் அடித்து அவர் பார்த்துட்டு இது பண்ணுறாரு, திட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் பொறுத்து இந்த பொம்பளை என்ன அவர்கிட்ட ஆண்டோ கிட்ட மெர்லின் என்ன சொல்லிச்சே தெரில, அவன் வந்தாலும் அடிச்சிருக்கான் ஒரு ரெண்டு மூணு தடவை. அதுக்கப்புறம் இவங்க எப்போ வெளியே போனாலும் வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் சட்டப்படி குற்றம். வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிகிட்டு போகிறது. ரெண்டாவது, இந்த அம்மா அடிக்கிற அடி எந்த அளவுக்குன்னா அந்த குழந்தைய பாதிக்கும். இவங்க குழந்தைய மட்டும் பாதிக்கக்கூடாதான். எது பாதிக்கக்கூடாது? இவங்க அடிக்கிற அந்த வன்முறை இருக்கே அதை பார்த்து அந்த பிஞ்சு உள்ளம் பாதிக்கக்கூடாது. உண்மை பாதிப்பு வரக்கூடாது தான், உண்மை தான். அந்த பிஞ்சு உள்ளத்துக்கு நீ அது யோசிக்கும் போது அந்த சம்பவத்துக்கு காரணமாக அடி வாங்குற அந்த பொண்ணை பற்றி என்ன யோசிச்சிங்களா? அப்போ எவ்வளோ பெரிய கொடூரம் பண்ணியிருக்க. சூடு காட்டும் போது இவ துடிக்கும்ல இந்த பொண்ணு, துடிச்சு கத்தி கதறி அழுவோம்ல, அதை அந்த குழந்தை பாத்திரக்கூடாதான்.
ஆமாம் ஆமாம்,
இவர் சொல்லிக்கிறாரு, இங்கே பாரு, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் நம்ம குழந்தை முன்னாடி பண்ணாத. எப்படி இந்த அளவு இவங்கெல்லாம் வந்து பேர் என்ன, மெர்லின் ஆன் ஆன்டோ மதிவாணன். இவங்க சர்ச்சுக்கு போவாங்களா மாட்டாங்களா? இயேசு இதையா சொல்லியிருக்காரு, எல்லா உயிர்களையும் நேசி.
அன்பை போதிக்க சொல்கிறாரு நேசிங்க,
எல்லா மதங்களும் தான் சொல்லுது. குறிப்பாக கிறிஸ்துவ மதம் அதீத ஒரு இதை காமிச்சிருப்பாங்க. நம்ம நம்ம திரைப்படங்கள்லேயே மற்ற இதில் பார்த்தா கிறிஸ்துவ மதம்னா அதிக அன்பு.
அன்பை வெளிப்படுத்து எப்பவுமே
மதர் தெரசா யார்?
சொன்ன மாதிரி
நீங்கள் வந்து மிஷினரிஸ் வந்து இந்த மாதிரி ஏழைகளையும் தானே பண்ணியிருக்காங்க. நீ வந்து அப்புறம் போய் சர்ச்சில் கும்பிட்டு என்ன இது இருக்குது? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்குது நீ பண்ணது.
ரெண்டு பேரும் அவ்வளோ படிச்சிருக்காங்க, படிச்சும் பிரயோஜனம் இல்லை.
படிச்சிருக்கு படிப்புலாம் அதெல்லாம் படிப்புக்கும் ஒருத்தர் நடத்தைக்கெல்லாம் சம்மந்தம் இல்லைங்க. அப்படிலாம் தப்பு. அது படித்தாங்கன்னு சொல்லாதீங்க. படிப்புக்கும் நடத்தைக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. இது ஒன்று. அந்த பொண்ணை போட்டு இவ்வளோ கொடுமை பண்ணிவிட்டு அவங்கள பேச விட்றதில்ல, சம்பளம் கொடுக்கல. மூணு மாதமாக கூட்டு வந்து கேட்டால் அந்த பொண்ணை வந்து நாங்கள் படிக்க வைக்க போகிறோம், ரெண்டு லட்ச ரூபா கட்டி படிக்க வைக்க போகிறோம், அதனால தான் சம்பளம் கொடுக்கல. எப்படி? அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து என் பொண்ணை பார்க்கணும், சென்னையில் இருக்கும்போது போகணும், வாரத்தில் ஒரு லீவ் இருக்கும்போது பார்க்கணும். இல்லை இல்லை நாங்கள் பெங்களூரில் இருக்கோம் அப்படின்னு போய் எல்லாத்துக்கும் மேலே அந்த பொண்ணை மிரட்டி நிர்வாணமாக்கிலாம் திட்டிருக்குது. ஒன்னையும் உங்கள் அம்மாவையும் பிடிச்சி, எங்கள் அப்பா யார் தெரியும், மாமா யார் தெரியும்ல, இப்போ சொல்கிறாங்க அந்த அம்மா, எங்கள் அப்பா மாமனார் பேரை கெடுத்துட்டியே, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார், நீ தானே பயன்படுத்தின. எங்கள் மாமனார் யார் தெரியுமா, உன்னை சொன்னால் தூக்கி உள்ளே வச்சுருவார். பிராத்தல் கேஸில் அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே வச்சுருவோம். யாராவது வந்து கேட்டால் சொல்கிற இதில் மூடிட்டு ஓடி போயிடுவானுங்க. இப்படி மீடியாக்காரங்க இருக்கிறாங்க, மூடிட்டு ஓடினவங்களும் இருக்கிறாங்க, ஆப்பு வச்சவங்களும் இருக்கிறாங்க. அந்த ஓடி போனவங்களே லாஸ்ட்டில் அந்த சேனல் கூப்பிட்டு என்ன வா அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, உன் ஏரியாவில் தான் நடந்திருக்குன்னொன்னே அதுக்கப்புறம் ஆமாங்க இப்போ தான் நடந்திருக்குங்க அப்படின்னு அப்படி எடுத்து கொடுக்குற ஆளுங்களும் இருக்கான். கவரையும் வாங்கிக்குவான், கவரேஜும் பண்ணுவான். இது ஒரு பார்ட்டு. அப்போ இவ்வளோ கொடுமைகள் நடந்திருக்கு. போலீஸு நான் பார்க்குறேன், நாலு நாளாக ட்ரை பண்ணுறேன் என்ன செக்ஷன் சொல்லிட்டு. இதுக்கு என்ன செக்ஷன் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன். ஏன்னா நமக்கு தெரியும் க்ரைம் பார்த்ததுனால என்னென்ன செக்ஷனில் போடுவாங்கன்னு தெரியும்.
என்னென்ன அதில் போடுவாங்க. ம்
இல்லை உமன் ஹராஸ்மெண்ட்டு போடல, தடுத்து வைத்தல்னு வரும், கொடுங்காயம் விளைவித்தல்னு வரும். அதெல்லாம் வந்து தீக்காயம்னா வந்து நான் சாதாரண காயமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடல.
கண்டிப்பாக தோலே வறண்டு போயிடும்.
ஆ அந்த மாதிரி விஷயம்லாம் போடல. ஒரு உருவத்தையே மாறி போச்சுன்னு அந்த பொண்ணு, இந்த கழுத்து கழுத்துலாம் கருத்து போய் அது எப்போ சரியாகும்? சரியாகாமல் போகலாம். தீக்காயம் கமல தழும்பு மாறாது.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ நீ வந்து ஒரு உருவத்தையே இது பண்ணுற அளவுக்கு கொடுங்காயம் விளைவிச்சிருக்க. அப்போ அதுக்கான செக்ஷன் போடல, உமன் ஹராஸ்மெண்ட்டு போடல, எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு வேறு வழி இல்லாமல் போட்டிருக்க. அப்போ இவ்வளோ பிரச்சனையும் நீ போட்டு செக்ஷன் கூட சொல்லலை. நான் பல அதிகாரிகளை கேட்டாச்சு.
இதோ அதோ இதோ அதோன்னு. இதில் எங்களை பற்றி என்னங்க ஹார்ஷாக பேசுகிறீங்க அப்படின்னு பின்ன கொஞ்சமா செய்வாங்க. இத்தனைக்கும் ஹார்ஷாக பேசவே இல்லை, பேரை சொல்லலை. இப்போ வரைக்கும் நான் அதிக அதிகாரி பேரை சொல்லலை, யார் யார் மறைக்கிறாங்கன்னு. ஆனால் இந்த மாதிரி இது ஒரு பார்ட்டு. நேற்று தான் எஃப்ஐஆர் வருது, சேம் அதே செக்ஷன் எல்லாம் போட்டு வருது.
ஆமாம், நைட்டு தான் அந்த இதெல்லாம் வெளியே வந்துச்சு.
இது ஒரு பார்ட்டு. ஆமாம் வருது. இப்போது அவங்க வந்து நான் சொன்னல முதல்ல ஷேடோ போட்டிருப்பாங்கன்னு, அரெஸ்ட் பண்ணணுமா வேணாவா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இப்போ வரைக்கும் தேடி தனிப்படை, அந்த படை இந்த படைன்னு இந்த கதை விட்டுன்னு இருப்பாங்க. இவங்க செலவில் அவங்க அங்கே உக்காந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு வருவாங்க.
பெங்களூரு ஒரு வாட்டி போயிருக்காங்க பிடிக்கிறதுக்கு.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஆடியோ வெளியிடும் போது அவங்க செல்ஃபோன் ஆனில் தானே இருக்கும்.
ஆமாம்
அவங்க வந்து யாருக்கு வெளியிடுறாங்கன்னு தெரியும்ல, ட்ராக் தெரியும்ல, ஏன் பிடிக்கல?
ஆமாம், மொபைல் ட்ராக்கிங் பிடிச்சிடலாம்.
ஆ ஏன் பிடிக்கல? இது வரைக்கும் பிடிக்கலல்ல. இது வந்து இவங்க ரெண்டு பேரை பிடிக்கிறதுன்றது பெரிய அவ்வளோ ஒரு விஷயமா? அது சாதாரண நபர்கள் தானே, பெரிய குற்றவாளிகள், திட்டமிட்டு பண்ணுற குற்றவாளிகள் கிடையாதுல்ல. அப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இப்போவும் தலைமுறை தலைமுறைன்னுவாங்க, அப்புறம் எங்கேருந்து ஏபி போடுவாங்க.
இல்லை, அவர் திமுக எம்எல்ஏ கருணாநிதி என்ன சொல்கிறாருன்னா, என் மகனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் கல்யாணம் ஆகி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போயிட்டாரு.
என்ன
ஸோ நான் எப்போயா ஒரு டைம் தான் போயிட்டு வருவேன். ஸோ இந்த சம்பவத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் எடுக்கட்டும், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார்.
அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் ஏற்றுக்கலாம். ஏன்னா அவர் போய் மருமகளை குடும்பப்படுத்த சுமாரா இருக்காது. ஆனால் உன்னுடைய பவரையும் இதையும் யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த மருமகளுக்கும்
குடும்ப நபர்கள் தவறாக பயன்படுத்தியிருக்காங்க.
இன்னும் வர்றேன். கருணாநிதி என்ன யோக்கியரா அவர்? அவர் வந்து உளுந்தூர்பேட்டை போய் சமாதானம் பேசியிருக்காரு. சம்மந்தமே இல்லைன்னா எதுக்கு சமாதானம் போய் பேசணும்? இந்த மாதிரி பண்ணதுக்கு அனுபவிங்கன்னு ஒன்றும் கரெக்டான ஆள் இருந்தால் பண்ணலை அனுபவின்னும். ரெண்டாவது, இன்னை வரைக்கும் போலீஸ் வந்து ஆண்டோக்காகவும் மெர்லின்காகவும் பயப்படுது சொல்லுங்கள். ஆண்டோ மெர்லினும் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற சாதாரண தம்பதியாக இருந்தால் இன்றைக்கி ஊடகங்கள்லேருந்து போலீஸ்லேருந்து எப்படி பண்ணியிருப்பாங்க? ரெண்டு பேரையும் கைது பண்ணி முகத்தை மூடி ஜீப்பில் ஏற்றி போகிற விஷுவல்லேருந்து எல்லாம் வந்திருக்குமா?
இந்நேரம் பிடிச்சி உள்ளே வச்சுருப்பாங்க.
வந்திருக்கோம், ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல.
இந்நேரம் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க ஜஸ்டிஸ்ட்டை கூப்பிட்டு போய்.
அப்போ இவ்வளவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு கருணாநிதிக்கு தொடர்பு இல்லையா? திமுகன்ற செல்வாக்கு இல்லையா? அப்போ எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை. எதில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லணுன்னா கரெக்டு. இவர் வந்து இவருக்கு தெரிஞ்சு அந்த பனி பொண்ணை அடிக்கிறதா எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஏன்னா இவங்க எங்கேயோ இருக்காங்க, அவங்க எங்கேயோ இருக்காங்க. ஆனால் இந்த நடந்த பிறகு அவங்கள பாதுகாக்கிற வேலை பண்ணிட்டு எனக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னால் யார் ஏற்றுக்குவா? உங்களுக்கு ஒரு பாசம் இருக்கிற மாதிரி தானே அவங்க வீட்டுக்கு அது பொண்ணு. உங்களுக்கு ஒரு பையன் இது பண்ணுறான்னா அந்த அந்த அம்மா அடிச்சிருக்கும் போது அந்த பொண்ணு குழந்த நாலு வயசு குழந்த சொல்லும் போதே நாலு செவுலில் விட்டு அவன் கரெக்ட் பண்ணியிருந்தான். அந்த பொண்ணை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து என்னை மன்னிச்சிக்கம்மா, இந்த மாதிரி நடந்தது, உனக்கு நான் பிராய்ச்சித்தமாக உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு பண்ணியிருந்தானா அவன் மனுஷன். ரெண்டு நாள் பொறுத்து அவனும் அடிச்சுட்டு வீட்டில் பூட்டி வச்சுக்கிட்டு, ஏம்மா நம்ம குழந்தை முன்னாடி அடிக்காத, நீ என்ன வேணால் பண்ணிக்கோன்னா மனுஷனா அவன்.
இப்போ ரெண்டு பேர்த்துக்கு மேலேயும் அவங்களுடைய ஒரு ஒரு குரூர புத்தி இருக்குது.
ஆமாங்க. ஏங்க சம்பளம் கொடுக்கலன்னா அவனுக்கு தெரியாதா வீட்டுக்காரனுக்கு? நம்ம வெக்கமாக இல்லை? ஒரு ப பதினேழு வயசு பதினெட்டு வயசு பொண்ணை வேலை வாங்குகிறோம், அது உடல் உழைப்பை செலுத்துது, எதுக்கு வந்திருக்கு? ஏதோ ஒரு காசு வந்தால் தானே. காசை கொடுக்காம உழைப்பை சுரண்டுறிய, வெக்கமாக இல்லை? இதுக்கெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும். அனுபவிங்க. போய் ஜெயிலில் உட்காந்து ஒரு பத்து நாள் ஒரு நாள் இருந்தாலே செல்ஃபோனு கில்ஃபோனு எதுவுமே இல்லாமல் ஒரு நாள் நீ வேணால் பண்ணலாம். கருணாநிதி பவர் யூஸ் பண்ணி புழல் ஜெயிலில் ஸ்பெஷல் ஜ செல்லில் என்ன விசாரணை கைதிகள் தானே இருக்க வைக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் உள்ளே இருக்கிறது இருக்கிறது தானே, அசிங்கம் அசிங்கம் தானே, கைது கைது தானே. அதுக்கப்புறம் வழக்கை சந்திக்கணும்ல, வழக்கு செலவு பண்ணணும், மன நிம்மதி போயிடும். ஒவ்வொரு தடவை ஹியரிங் வரும்போதும் போய் நிற்கணும், அவங்கள்ட்ட போய் கெஞ்சினோம். யாரெல்லாம் நீ அடித்து மிதித்து இது பண்ணியோ அவங்கள்ட்ட வழக்கை வாபஸ் வாங்கின்னு கெஞ்சினோம். இந்த இப்போ தேசிய மகளிர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்குது. அடுத்து தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்புவோம். இங்கே இருக்கிற மகளிர் ஆணையம் தூங்கிக்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து பண்ணதுடைய அதான் நீங்கள் சாதாரணமாக உங்கள் கோபம் உங்கள் திமிரு அதை வச்சு நம்ம கையில் மாட்டிக்கிட்டா ஒரு பொண்ணு, அவளுக்கு யாருமே கிடையாது, யாரும் கேட்க மாட்டாங்க.
இது அதிகார மனப்பான்மையோடு செயல்பட்டுருக்காங்கன்னு சொல்கிறீங்களா?
அந்த அந்த அதிகார ஆணவம், அந்த மனப்பான், கொடூர எண்ணம், இதில் பண்ணதோட விளைவை பல ஆண்டுகளுக்கு அவங்க அந்த இதை அனுபவிப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வேணால் அந்த காயம் வந்து சில மாதங்கள் சில வருடங்கள் அதோடைய இது இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அது பல ஆண்டுகள் அவங்களுக்கு அந்த இதை அனுபவிச்சு தான் தீரணும். இவங்க போகிற சர்ச்சிலெல்லாம் இவங்க என்ன மதிக்கவா செய்வாங்க? எவ்வளோ கொடூர. நீ சொல்லிக்கலாம் அந்த பொண்ணு வந்து அவனோட போகிறதுக்கு ட்ரை பண்ணிச்சு, நான் தடுத்தேன், அதனால தான் என் மேலே புகார் கொடுத்துருக்காங்கன்னு. அதெல்லாம் ஓகே. இந்த கொளுத்துனதெல்லாம் இங்கே கொளுத்துனது அந்த பொண்ணை பண்ணிக்கிச்சா? அதனால் நீங்கள் குற்றத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வேணால் சொல்லலாம். விசாரணையில் அது எல்லாமே வெளியே வரும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.